ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆஹ் இந்த நாளிலும் கூட நம்ம எதை குறித்து தியானிக்க போறோம்னு சொன்னால், நான் காலையில் ஜெபித்து கொண்டு இருக்கும்பொழுது ஆஹ் ஆவியானவர் என் இருதயத்தில் தொடர்ந்து செய் என்கிற அந்த ஒரு வார்த்தையை என் இருதயத்தில் வைத்தார். Continue in what you are doing, நீ செய்கிற காரியங்களை தொடர்ந்து நீ செய்து கொண்டிரு என்று சொல்லி ஒரு அஹ், சத்தியத்தின் இருதயத்தில் பேசினார். அதுதான் உங்கள் மத்தியிலே நான் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது வெறுமன ஊழியத்துக்கு மாத்திரமல்ல. நீங்கள் செய்கிற பிஸ்னஸாக இருக்கலாம், நீங்கள் செய்கிற வேலையாக இருக்கலாம், இல்லை ஊழியமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்கிற காரியங்களிலே தொடர்ந்து அதை நீங்கள் என்ன பண்ணுங்க, செய்து கொண்டிருங்க. ஒரு பிஸ்னஸ் வச்சுப்போமே. இந்த பிஸ்னஸ் நீங்கள் செய்கிறீங்க, ஆரம்பத்தில் அதில் ஒரு ப்ராஃபிட் வரல, அதில் ஒரு நன்மை வரல, ஏதோ ஒரு சின்ன சின்ன ப்ராஃபிட் வருது. நீங்கள் செய்கிற வேலையில் கொஞ்சம் வருமானமாக இருக்குது. என்னடா எனக்கு ஒரு ப்ரமோஷன் வரல, உயர்வு வரல, அஹ் இப்படியே தான் நான் குறைந்த சம்பளத்தில் தான் வேலை செய்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் செய்கிற காரியங்களிலே நீங்கள் உண்மையும் உத்தமமாக தொடர்ந்து நீங்கள் செய்யும் பொழுது நாளடைவில் அதனுடைய நீங்கள் செய்கிற காரியங்களை கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார், ஒரு பெருக்கத்தை கொடுப்பார். இது ஊழியத்துக்கும் பொருந்தும். ஊழியத்தில் கூட சில நேரத்தில் நம்ம சில காரியங்களை செய்யும் பொழுது அஹ், உடனே அதில் ஆசீர்வாதம் நம்ம பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு இந்த யூடியூப் சேனலை கூட ஸ்டார்டிங்கில் ஒரு கொஞ்சம் வீடியோஸ் போடும்போது கொஞ்சம் அதிகமாகவே போடுவோம். நூறு வீடியோஸ் இரநூறு வீடியோஸ்க்கு அப்புறமா கூட அதில் பெரிய ஒரு ரிசல்ட்டு வரல. ரிசல்ட்டு நான் சொல்லும்போது அஹ், நான் பணத்தை குறித்து சொல்லலை. இப்போ கூட வந்து நிறைய பேர் நினைப்பாங்க யூடியூப்பில் ஓகே பிரதருக்கு ஏதோ வருமானம் வருது போல். அது வந்து நிறையா ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும், நிறைய வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும். நமக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரடோ ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்கிறாங்க. ஸோ இதில் ஒரு வருமானம் கிடையாது. ஆனால் இதில் என்ன ஒரு அஹ், இதன் மூலமாக என்ன சக்ஸஸ் என்று சொன்னால், ஆரம்ப நாட்களிலே அஹ், அநேக வீடியோஸ் போட்டாலும் நிறைய பேர் பார்ப்பது கொஞ்சம் தான், கொஞ்சம் பேர் தான் பார்க்க ஆரம்பித்தாங்க. இப்போ ஒரு நானூறு வீடியோஸ் தாண்டிட்டதுக்கு அப்புறம் தான் சிலர் ஜெபத்திற்கு என்ன பண்ணுறாங்க, தொடர்பு கொள்கிறாங்க. சிலர் வந்து கமெண்ட்ஸில் பிரதர் உங்களோட வீடியோஸ் வந்து எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குதுன்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்க. சிலர் வந்து அஹ், சில காரியங்களை கேட்குறாங்க. கமெண்ட்ஸ் வருகுது, ஃபோன் கால்ஸ் வருது. இதுதான் வந்து சக்ஸஸ், இதுதான் வந்து எனக்கு வெற்றி. எனக்கு வந்து இதன் மூலமாக வந்து ஏதோ ஒரு வருமானம் வருவதுதான் வெற்றி கிடையாது. இதன் மூலமாக கர்த்தருடைய வார்த்தை அநேகருக்கு ரீச் ஆகுது. அஹ் அநேகர் வந்து சில காரியங்களை, வேதத்தின் காரியங்களை கற்றுக்கொள்கிறார்கள். வார்த்தைகள் அவர்களை தேற்றுகிறது. இதுதான் வந்து நமக்கு வெற்றி. ஸோ இதற்கு நான் வந்து நானூறு வீடியோஸுக்கு மேலே நான் போட வேண்டியதாக இருந்தது. என்னடா ஸ்டார்டிங்கில் ஒரு ஐம்பது வீடியோ நூறு வீடியோ போட்டு யாருமே பார்க்க மாட்றாங்களே, அஹ் எந்த ஒரு கமெண்ட்டுமே இல்லை, யாருமே வந்து இது போய் சேருதா நமக்கு தெரியலையேன்னு சொல்லி நான் சோர்ந்து நான் விட்டு விட்டேன்னு சொன்னால் இன்றைக்கு அநேகருக்கு இந்த வார்த்தைகள் போய் சேர முடியாது. அப்போ இது எல்லாவற்றுக்கும் பொருந்தும். பிஸ்னஸ் கூட ஸ்டார்டிங்கில் ஒருவேளை வருமானம் வரலன்னு சொல்லி அதை என்ன பண்ணாதீங்க, விட்டு விடாதீர்கள். உங்களுக்கு அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறான்னு சொன்னால் ஜெபத்தோடு கூட என்ன பண்ணுங்க, செய்யுங்க. உங்கள் வேலையில பொறுமையாக செய்யுங்க, உங்கள் வேலையில உற்சாகமாக செய்யுங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் தான் உங்களுக்கு சேலரி வருதுன்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபா சேலரி வாங்குறவனை வாங்குறவங்களை கொடுத்து கம்பேர் பண்ணக்கூடாது. அவங்க ஒரு லட்ச ரூபா வாங்குறாங்களே, எனக்கு வந்து வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட் தானே சேலரியாக இருக்குதுன்னு சொல்லி நம்ம சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற நேரத்தில் உயர்வை கொடுப்பார். கர்த்தர் ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அவர் பெருக்கத்தின் தேவன். அப்படியே நம்ம ஒரு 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 லெவல்லே இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிற தேவன் அல்ல. நம்மளை உயர்த்துகிற தேவன், நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன். அதன் மூலமாய் அவர் மகிமைப்படுவார். அதனால நீங்கள் செய்கிற காரியங்களை தொடர்ந்து செய்யுங்க, விட்டு விடாதீர்கள். இந்த இந்த நாளில மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லுகிற வார்த்தையாக தான், விட்டு விடாதீர்கள். உங்களுடைய வேலையா இருந்தாலும், உங்களுடைய பிஸ்னஸாக இருந்தாலும், உங்களுடைய ஊழியமாக இருந்தாலும், ஒருவேளை ஊழியத்தை செய்கிற சில சகோதரர்களை பார்த்து கொண்டு இருக்கலாம், சோர்ந்து போகாதீங்க. உங்கள் ஊழியத்தில் வந்து என்னடா எனக்கு ஒரு பெரிய ஒரு குரோத் இல்லையே, இத்தனை வருஷமா நான் செய்து கொண்டு இருக்கிறேன், ஒரு பெரிய ஒரு குரோத் இல்லையேன்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆண்டவருக்கு வந்து ஒரு இரவு போதும். ஒரு இரவுல எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றுகிற தேவன். ஹல்லேலூயா. அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. என் சபையில ஒரு அஞ்சு ஆத்துமா தானே இருக்காங்க, பத்து ஆத்துமா தானே இருக்காங்க. ஒரே இரவுல நூறு ஆத்துமாவை கர்த்தர் கொடுக்க அவர் வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். ஆனா நாம என்ன செய்கிறோம்? நூறு பேர் வந்தாதான் நான் பிரசங்கம் பண்ணுவேன், நான் அஞ்சு பேருக்கெல்லாம் நான் பிரசங்கம் பண்ண மாட்டேன்னு சொல்லி கொண்டு இருக்கிறோமா? இல்லை அந்த அஞ்சு பேருக்கு நான் உண்மையாக நான் கர்த்தருடைய வார்த்தையை போதித்து கொண்டு இருக்கிறேன். அதான் கர்த்தர் பார்ப்பார். வேதத்தில் அநேக காரியங்கள் சொல்ல முடியும். சீஷர்களும் சரி, நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா செய்கிற காரியம் தொடர்ந்து செய்து கொண்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம், அப்போஸ்தலர் ஆறு நாலு, நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். அவங்க என்ன சொன்னாங்க? ஜெபம் பண்ணுவதிலும் வேத வசனத்தை போதிப்பதிலும் இடைவிடாமல், will continually அப்படின்னு இருக்கு ஆங்கில வேதாகமத்தில். கண்டினியூ என்ற வார்த்தை இருக்கு. தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டே இருப்போம். அதுல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுறாங்க படல, அதுல வந்து ஒரு பெருக்கம் வருது வரல, அதுல காணிக்கை வருது வரல, அதெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செய்கிற வேண்டிய காரியம் செய்து கொண்டிருப்போம். ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவது, ஆத்துமாக்கள் வருவது, காணிக்கை வருவது, ஊழியம் பெருகுவது, இதெல்லாம் ஆவியானவருடைய வேலை. நம்முடைய வேலை என்னது? இடைவிடாமல் தரித்திருப்போம். இன்னொரு வசனத்துக்கு வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் கடைசி அதிகாரத்துல பவுல் வந்து ரோமாபுரியில வந்து அவனை வந்து சிறை சிறைப்பிடித்து கொண்டு போறாங்க. ஆனா அந்த ரோமாபுரியில அவன் செய்த காரியத்தை கடைசி அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி எட்டு அதிகாரம் தான் இருக்குது. அந்த கடைசி அதிகாரம் கடைசி ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். இருபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்று. பின்பு பவுல் தனக்காக வாடகைக்கு வாங்கியிருந்த வீட்டிலே இரண்டு வருஷம் முழுவதும் தங்கி தன்னிடத்தில் வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்தை உபதேசித்துக் கொண்டிருந்தான். தடையில்லாமல் என்ன பண்றான்? தொடர்ந்து அவன் என்ன பண்றான்? அவன் பிரசங்கித்துக் கொண்டே இருந்தான். ஹல்லேலூயா. அப்போ தொடர்ந்து நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன பண்ணுங்க? தொடர்ந்து நீங்க செய்யுங்க, சோர்ந்து போகாதீங்க. ஒருவேளை அநேகர் வந்து உங்களை டிமோட்டிவேட் பண்ணலாம். என்னப்பா இந்த பிஸ்னஸில் வருமானமே வரலையே, அந்த பிஸ்னஸை விட்டுருன்னு சொல்லலாம். இல்லை உங்களுடைய வேலையில் என்ன நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கவங்கள கூட சிலவங்க என்ன பண்ணுவாங்க, என்னங்க இப்போ ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் தான் வாங்குறீங்க, அந்த வேலையை விட்டுருங்க, வேற ஒரு நல்ல வேலைக்கு ட்ரை பண்ணு சொல்லி இருக்கிறதையும் என்ன பண்ணாங்க, விட வச்சிருவாங்க. இப்போ ஊழியத்தில் கூட என்ன பண்ணுவாங்க, ஏன்னா சோர்வான வார்த்தைகளை பேசுவாங்க. என்ன எப்போ பார்த்தாலும் இவன் ஜெபம் பண்ணிகிட்டே இருக்காரு, எப்போ பார்த்தாலும் ஒரு ஏதோ யூடியூப்பில் போகிறாரு, அதில் தான் ஒரு வருமானம் வரலையே, அதில் ஒரு பெரிய ஒரு இது வராது, நீ வேறு ஏதாவது பண்ணலாமேன்னு சொல்லி. இல்லை ஊழியத்தில் கூட என்ன சபை வெறும் அஞ்சு ஆத்து மக்கள் தான் வராங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, அதெல்லாம் விட்டுருங்க, வேறு ஏதாவது பண்ணுங்க, இல்லை எப்படின்னு சொல்லி அப்படி நிறைய டிமோட்டிவேட் பண்ணக்கூடிய வார்த்தைகள் வரும். அதெல்லாம் பார்த்து என்ன பண்ணக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை உற்சாகமாக செய்யுங்க. அது ஒரு முக்கியமான ஒரு காரியம். நீங்கள் செய்கிற வேலையாக இருந்தாலும், பிஸ்னஸாக இருந்தாலும், ஊழியமாக இருந்தாலும் ஒன்று நீங்கள் வந்து யோசிக்க வேணும், கர்த்தர் உங்களுக்கு அந்த காரியத்தை சொல்லியிருக்கிறாரா, அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். கர்த்தர் சொல்லாமல் நம்ம எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. கர்த்தர் சொல்லியிருக்கிறாரா, அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். மற்றவங்களோட வார்த்தை கேட்காதீங்க. மனுஷங்க வந்து ஆயிரம் காரியம் சொல்லுவாங்க, ஆனால் கர்த்தர் என்ன சொல்றாரு? யோவான் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்கன்னு சொல்லி மரியாள் சொல்லுவாங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? இந்த பிஸ்னஸ் செய்ப்பான்னு சொல்லியிருக்கிறாரா? இந்த வேலையில இருப்பான்னு சொல்லியிருக்கிறாரா? இந்த ஊழியத்தை செய்ப்பான்னு சொல்லியிருக்கிறாரா? தைரியமா நீங்க என்ன பண்ணுங்க, செய்யலாம். இன்னும் ஒன்று, நீங்க செய்ய வேண்டிய காரியத்துல செய்கிற பிஸ்னஸாக இருந்தாலும், வேலையா இருந்தாலும், ஊழியமா இருந்தாலும் அது உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? உற்சாகமா நீங்க செய்றீங்களா? இப்போ எனக்கு இந்த யூடியூப்ல வந்து கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்றதுக்கு, டீச் பண்றதுக்கு, ஜனங்கள் ஜெபிக்கிறதுக்கு எனக்கு எனக்கு ஒரு பிடித்த ஒரு காரியம் இது. அதனால தான் நானூற்றி கிட்டத்தட்ட நானூற்றி எழுபது வீடியோஸ்க்கு மேலே போட முடிஞ்சது. எனக்கு இது பிரியம் இல்லைன்னு சொன்னால் நான் என்ன பண்ண மாட்டேன், வாரத்துக்கு ஒரு வீடியோ இல்லை மாதத்துக்கு ஒரு வீடியோ போடுவேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் சில நேரத்தில் மிஸ் ஆகிடுது. பட் ஆனால் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லணும்னு சொல்லி ஒரு வாஞ்சை எனக்குள்ளே இருக்குது. நான் இது பிடித்து நான் சொல்கிறேன், யாருடைய கட்டாயத்தினாலே அல்ல, எனக்கு இது பிடித்த ஒரு காரியத்தை நான் செய்து கொண்டு இருக்கிறேன். அது அது அதுதான் நீங்கள் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா ஒரு வேலையை செய்கிறீங்க, அதில் உங்களுக்கு கவனமே இல்லை, இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொன்னால் அது என்ன பண்ணாதீங்க, செய்யாதீங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? இப்போ ஃபுட்பாலில் கூட ஒரு கேம்ஸ் எடுத்துப்போமே, அதில் வந்து ஏதோ யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி போய் விளாண்டா அதில் அவங்களால சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியாது. ஆனால் அதை பிடித்து அவங்களுக்கு ஒரு வாஞ்சை இன்ட்ரெஸ்டோடு கூட அஹ், அவங்க செய்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் மேலே மேலே வரலாம். இது எல்- எல்லா ஃபீல்டுக்கும் இது பொருந்தும். அப்போது உங்களுக்கு அதில் ஒரு வாஞ்சை இருக்கிறதா? உங்களுக்கு அதில் ஒரு ஒரு திருப்தி இருக்கிறதா? அஹ் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகணும்னு சொன்னால் உங்களுடைய டேலண்ட், உங்களுடைய கிருபை வரும்னு சொல்லலாம். அதை நீங்கள் செய்யும்போது தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து டீச் பண்ணுறதுக்கு, கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கும். நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற அந்த கிருபை கிஃப்ட்னு சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கிறது. அதுதான் எனக்கு ஒரு பிடித்த ஒரு காரியம். அதை நான் உற்சாகமாக செய்கிறேன். அஹ் அது அதனுடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் எனக்கு கொடுப்பார். அஹ் அந்த ஆசீர்வாதத்துக்காக இல்லை அந்த பணத்துக்காக ஏதோ ஒரு பொருளாதார ஆதாயத்துக்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. பிஸ்னஸாக இருந்தால் கூட நீங்கள் உற்சாகமாக நீங்கள் செய்யும் பொழுது, உங்களுடைய வேலையில் உற்சாகமாக நீங்கள் செய்யும் பொழுது அதற்குரிய ஆசீர்வாதம் ஏற்ற நேரத்தில் வரும். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். நீங்கள் விதைக்கிறீங்க, நீங்கள் வேலை செய்கிறீங்க, நீங்கள் ஊழியம் செய்கிறீங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்கன்னு சொன்னால் அதற்குரிய பலன் கண்டிப்பாக வரும், அதற்குரிய ஆசீர்வாதம் கண்டிப்பாக வரும். அதுதான் வந்து கர்த்தருடைய ஒரு சட்டமாக வச்சிருக்கிறார், ஒரு ஒரு நீதியாக வச்சிருக்கிறார், ஒரு லா. ஸோ நாம் செய்கிற ஒரு காரியங்களிலே நாம் உற்சாகமாக நாம் செய்கிறோமா? எப்படி உற்சாகம் வரும்னா, நமக்கு அந்த ஒரு கிஃப்ட், அந்த ஒரு டேலண்ட் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சிலர் வந்து பெயிண்டிங், ஓகே உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், ஆர்டிஸ்டாக இருப்பாங்க. அது அவங்களுக்கு டேலண்ட்டு, அந்த ஒரு டேலண்ட்டை கர்த்தர் கொடுத்துருப்பாரு, அவங்க உற்சாகமாக செய்வாங்க. அதில் வந்து கர்த்தர் அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அப்போ எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த கிஃப்ட் இருக்கும்போது, அந்த டேலண்ட் அதில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு உற்சாகம் வரும். அங்கே அதில் உற்சாகம் வரும். உங்களை வந்து இப்போது உதாரணத்துக்கு இப்போ ஒரு டீச்சர் இருக்கிறாருங்க, ஸ்கூலில் டீச்சர். அவரை போயிட்டு கேம்ஸு ஏதாவது ஸ்போர்ட்ஸில் விளையாட சொன்னால் அவரால் முடியாது. ஆனால் அவருடைய கிஃப்ட் என்னது? டீச்சிங் தான். அதே போல் ஒரு ஃபுட்பால் பிளேயர் இருக்கார், அவரை போய் நீ சமையல் பண்ணுவான்னு சொன்னால் அவரால் என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாது. அப்போது உங்களுடைய கிஃப்ட் என்னன்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய தாளந்து என்ன, அதை முதல்ல நீங்கள் அறி அறிந்து கொள்ள வேண்டும். அதை நீங்கள் செய்யும் பொழுது அப்போ தான் உற்சாகமாக நீங்கள் செய்வீங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், உங்களுடைய டேலண்ட், உங்களுடைய தாளந்தை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்க முடியும், உங்களுடைய கிஃப்ட் எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, எந்த ஒரு காரியத்தை யாருமே சொல்லாமல் நீங்கள் செய்கிறீங்க பாருங்கள், உற்சாகமாக நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு சாப்பாடு தண்ணி கூட வேண்டாம், ஆனால் உற்சாகமாக ஒரு காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் அதுதான் உங்களுடைய கிஃப்ட், அதுதான் உங்களுடைய டேலண்ட். அதனால் அந்த கிஃப்ட்டை நீங்கள் முதல்ல நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய கேட்கும் போது கர்த்தர் வெளிப்படுத்துவார். ஸோ அதை நீங்கள் உற்சாகமாக செய்யுங்க, விட்டு விடாதீர்கள். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்கள் செய்யும்போது உற்சாகத்தோடு நீங்கள் செய்து கொண்டு இருங்க. அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணிடக்கூடாது, தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. அதுதான் இந்த நாளிலே இந்த செய்தியுடைய தலைப்பே அதுதான், கண்டினியூ.
in what you are doing. நீங்கள் செய்கிற காரியங்களை தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. உற்சாகமாக செய்யும் பொழுது அதனுடைய ஆசீர்வாதத்தை ஏற்ற நேரத்தில் கர்த்தர் கொண்டு வருவார். நீங்கள் கொஞ்ச நேரம் செய்துட்டு நீங்கள் விட்டு விட்டீங்கன்னு சொன்னால் அதில் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. அதனால் செய்கிற காரியங்களை தொடர்ந்து ஜெப ஜெபத்தோடு கூட செய்யுங்க, உற்சாகமாக செய்யுங்க. அதனுடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு கொண்டு வருவார். நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. உங்களுடைய லைஃப்பையும் குறித்து மற்றவங்களை குறித்து நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. மனுஷனுடைய வார்த்தையை இந்த காதில் கேட்டு இந்த காதில் என்ன பண்ணுங்க, விட்டு விடுங்க. கர்த்தருடைய வார்த்தை தான் இருதயத்துக்குள்ளே போகணும். சும்மா ஊரில் போகிறவங்கலாம் ஆயிரம் விஷயம் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் என்ன பண்ணக்கூடாது, உள்ளே ஏற்றக்கூடாது. கர்த்தர் சொல்கிறாரா, கர்த்தர் சொன்ன வார்த்தை கீழ்ப்படிந்து நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அதில் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொண்டு வருவார். அதனால் உற்சாகமாக நீங்கள் செய்யுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உற்சாகமாக செய்கிற விசுவாசமாக நம்பிக்கையோடு அவரையே நம்பி இருக்கிறவங்களாம் கர்த்தர் என்ன பண்ண மாட்டார், கைவிட மாட்டார். அதனால் இன்றைக்கு சூழ்நிலையை பார்த்து நீங்கள் என்ன பண்ணாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. நாளைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய சித்தமாக இருந்தான்னு சொன்னால் கண்டிப்பாக செய்வார். ஆனால் அற்புதம் வரலையேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்கள் விட்டுவிடக்கூடாது. தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த யூடியூப் வீடியோஸ் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறும், அநேகருக்கு இது ரீச் ஆகணும். தொடர்ந்து ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நான் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.